நான் மதங்களுக்கு அப்பாற்பட்டவன். நான் அறிஞர் அண்ணாவின் தம்பி, தந்தை பெரியாரின் பேரன். இந்த நாட்டில் நடக்கின்ற சம்பவங்களை உங்கள் பார்வைக்கு கொண்டு வருவது என்னுடைய கடமை. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பேச்சு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மங்களம் பகுதியில் மதிமுக வேட்பாளர் முத்துரத்னத்திற்கு ஆதரவு தெரிவித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது அவர் பேசுகையில், இங்கு திரண்டுள்ள என் பாசத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே மற்றும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் என் வணக்கம். விலைவாசி உயர்வு நாளுக்கு நாள் விண்ணுக்கு சென்று கொண்டிருக்கிறது. கடந்த 2 மாதத்தில் கேஸ் சிலிண்டர் விலை மட்டும் 225 ரூபாய் உயர்த்தியுள்ளார்கள். விலைவாசி இப்படி உயர்ந்து கொண்டே வருவதால் நடுத்தர மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் முஸ்லிம்கள் மீது அடக்குமுறை கட்டவிழ்த்து பட்டுள்ளது என்றும் நேற்று அமெரிக்காவிலிருந்து வந்துள்ள பாதுகாப்பு அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் தெரிவித்துள்ளார். தாத்ரியில் 104 டிகிரி காய்ச்சலில் படுத்திருந்த முகமது அத்லாக் என்பவரை அவரது வீட்டில் மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்று கூறி அடித்தே கொன்றார்கள். இதனை கண்டித்த நரேந்திர தபோல்கர், கோவிந்த் பன்சாரே, கல்புர்கி, கௌரி லங்கேஷ் ஆகியோரை சுட்டுக் கொன்றார்கள். எனவே இந்தியாவில் சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலையை இந்த மத்திய அரசு உருவாக்கியுள்ளது. இதற்கு தமிழகத்தில் எடுபிடி எடப்பாடி அரசு துணையாக உள்ளது. நான் மதங்களுக்கு அப்பாற்பட்டவன். நான் அறிஞர் அண்ணாவின் தம்பி, தந்தை பெரியாரின் பேரன். இந்த நாட்டில் நடக்கின்ற சம்பவங்களை உங்கள் பார்வைக்கு கொண்டு வருவது என்னுடைய கடமை. இந்தியாவில் இஸ்லாமியர்களை வேற்றுமைப்படுத்தி குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதனை எல்லா மாநிலங்களும் எதிர்பார்ப்போது தமிழக அரசு எதிர்பார்க்காமல் ஆதரித்தது. குடியுரிமை சட்டத்தை எதிர்க்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடுதான் என்பது எவ்வளவு வெட்கக்கேடான ஒன்று. இதனை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே ஒரு வாக்கு கூட சிதறாமல் மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும். தமிழகம் ஆபத்தில் உள்ளது. எனவே மக்கள் சிந்தித்து திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் வாக்களிக்க வேண்டும். பல்லடம் தொகுதியில் முத்துரத்னம் உங்களை நம்பி வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். மறுமலர்ச்சி திராவிட கட்சியின் வேட்பாளர் முத்துரத்னத்திற்கு ஆதரவளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றார்.
வாக்காளர் பெருமக்களே, ஜனநாயக முற்போக்கு கூட்டணியினுடைய அங்கங்களாக திகழ்கின்ற கட்சிகளின் பிரமுகர்களே, கூட்டணி தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். விலைவாசி நாளும் விண்ணுக்கு ஏறி சென்று கொண்டே இருக்கிறது. இந்த 3 மாதத்தில் கேஸ் சிலிண்டர் விலை மாத்திரம் 225 ரூபாய்க்கு அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். ஆக பொருட்கள் அனைத்தும் விலைவாசி அதிகமாகிற போது நடுத்தர குடும்பங்கள் அப்படியே நொறுங்கி போகின்றன.
சிறுபான்மை மக்களுக்கு இந்தியாவிலே பாதுகாப்பு இல்லை என்று நேற்றைக்கு அமெரிக்காவிலே இருந்து வந்திருக்கிற பாதுகாப்பு அமைச்சர் லாயிட் ஆஸ்டின் முஸ்லிம்கள் மீது இந்தியாவில் அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இன்று பத்திரிகையிலே செய்தி வந்திருக்கிறது. சொன்னவன் அமெரிக்க அமைச்சர். இந்தியாவில் முஸ்லிம்கள் மீது அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்படுகிறது. அதனுடைய விளைவாகத்தான் நீங்கள் தாத்ரியிலே நடைபெற்ற படுகொலை உங்களுக்கு தெரியும். 104 டிகிரி காய்ச்சலிலே வீட்டிலே நடுநடுங்கி படுத்துக் கொண்டிருந்த முகமது அத்லக் அவர்களை மாட்டுக்கறி வைத்திருந்தார் வீட்டிலே என்று சொல்லி அடித்தே கொன்றார்கள். இப்படிப்பட்ட கொடுமைகள் தொடர்ந்து நடந்ததை கண்டித்த பெருமக்கள் 4 பேரை அவர்கள் நரேந்திர தபோல்கரை அடித்துக் கொன்றார்கள், கோவிந்த் பன்சாரே சுட்டுக் கொன்றார்கள், கல்புர்கியை சுட்டுக் கொன்றார்கள், சிறுபான்மை மக்களுக்கு குரல் கொடுத்த கௌரி லங்கேஷ் அம்மையாரை சுட்டுக் கொன்றார்கள். ஆக இந்தியா பூராவிலும் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு நிலைமையை இந்த அரசு, இந்தியாவிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு ஏற்படுத்துகிறது. அதற்கு பக்கபலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எடுபிடி எடப்பாடி பழனிசாமி அரசு அதற்கு பக்கபலமாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையும் இஸ்லாமிய பெருமக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நான் மதங்களுக்கு அப்பாற்பட்டவன். நான் அறிஞர் அண்ணாவின் தம்பி, தந்தை பெரியாரின் பேரன். ஆனால் நாட்டிலே நடக்கின்ற சம்பவங்களை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டியது என்னுடைய கடமை. நாட்டு பிரிவினையின் போது மொத்த பணத்தில் பாதி பணத்தை இந்தியா எடுத்துக் கொள்ளட்டும் என்று முஸ்லீம் லீக், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒன்றாக இருந்ததன் காரணமாக அன்றைக்கு கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் முஸ்லீம் லீக் தலைவராக இருந்தார்கள். அவருக்கு தகவல் அனுப்பியது பாகிஸ்தான். உடனே நம்முடைய கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்கள், ஒரு சல்லி காசு எங்களுக்கு வேண்டாம், உங்கள் பணம் எங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னார்கள். சீனா படையெடுத்த போது ஜவஹர்லால் நேருவுக்கு கடிதம் எழுதினார்கள், என் மகனை யுத்த களத்துக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லி. ஆக இஸ்லாமிய மக்கள் இந்த மண்ணை நேசிக்கிறார்கள், ரத்தம் சிந்துகிறார்கள், உயிர்களை தருகிறார்கள். அவர்களை வேற்றுமைப்படுத்தி அவர்களை சாதி மத சனாதன சக்திகள் இந்தியாவிலே அவர்களை வேற்றுமைப்படுத்தி அதனுடைய விளைவாகத்தான் அவர்கள் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதை இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் எதிர்த்தன, தமிழ்நாடு எதிர்க்கவில்லை. மற்ற மாநிலங்களில் எல்லாம் எதிர்த்தார்கள், எதிர்த்து போராடினார்கள். ஆனால் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அதை பற்றி தீர்மானம் இல்லை, தமிழ்நாடு முதலமைச்சர் எதிர்க்கவில்லை. ஆக குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்க்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அது எவ்வளவு வெட்கக்கேடு, எவ்வளவு கேவலம், எவ்வளவு அவமானம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு வாக்கு கூட சிந்தி சிதற விடக்கூடாது. நீங்கள் வழங்குகிற வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே போட்டியிடுகிற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலே போட்டியிடுகிற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய வேட்பாளர் முத்துரத்னம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற வைத்தீர்கள் என்ற பெருமையை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்றும், நம்முடைய எதிர்காலம் ஆபத்திலே இருக்கிறது, எதிர்காலம் அபாயத்திலே இருக்கிறது, நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலம் அபாயத்திலே இருக்கிறது. இதை எதிர்நீ பார்த்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தமிழ்நாட்டை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு இந்த தேர்தல் தான் ஒரே வழி என்பதனால் நாம் ஓட்டுச்சீட்டை மட்டும்தான் நம்புகிறோம். நாம் வேட்டுச்சீட்டுகளை நம்பவில்லை, ஓட்டுச்சீட்டுகளைத்தான் நம்புகிறோம். நீங்கள் பல்லாயிரக்கணக்கிலே வாக்களித்து 100க்கு 100 இந்த பகுதி மக்களுடைய ஓட்டுக்கள் உதயசூரியன் சின்னத்துக்கு கிடைத்தது என்ற பெருமையை தேடி தந்து முத்துரத்னம் அவர்களை உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்ஷா அல்லாஹ்.
ஆழ்மனதில் குறித்துக் கொள்ளுங்கள், அடிமனதில் துளியும்.